மார்கழி ஆறாவது நாள் பாட்டு. மானேனி நென்னலை நாளை வந்துங்களை, மானை போன்ற தோழியே நீ வந்து நேத்திக்கு என்ன சொன்னாய்? அதாவது நாளைக்கு வந்து நானே உங்களை எல்லாம் எழுப்புறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு நீ தூங்கிட்டு இருக்க. நானே எழுப்புவன் என்றலும் நானாமே, அதாவது நாளைக்கு வந்து நானே எழுப்புறேன்னு சொல்லிட்டோ இன்னைக்கு வெட்கமே இல்லாம நீ தூங்கிட்டு இருக்க. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ, நீ அப்படி எந்த திசையில தான் போயிருக்க? இன்னும் புலர்ந்தின்றோ, உனக்கு மாத்திரம் இன்னும் விடியவில்லையோ, நீ வந்து இன்னும் தூங்கி கொண்டிருக்கின்றாயே வெட்கப்படாமல். வானே நிலனே பிறவே அறிவறியான். இந்த வரியில வந்து சிவபெருமானுடைய பெருமைகளை திருப்பி சொல்ல ஆரம்பிக்கிறார். வானே நிலனே பிறவே அறிவறியான், வானத்தில் உள்ளோர்களும் நிலத்தில் உள்ளோர்களும் மற்றும் பிற எல்லாருமே அறிவதற்கு அறி அரிதானவன் சிவபெருமான். ஏன்னா ஆதியும் அந்தமுமாக இருந்து சாட்சி பொருளா பார்த்துட்டு இருக்கிறவன், இதுக்கெல்லாம் முன்னமே இருந்தவன் பின்னும் இருக்க போவன். அதனால வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்தாட்கொண்டருளும். தலையளித்துன மேலான கருணை, தானே வந்தம்மை, அதாவது சிவபெருமான் வந்து தானா வந்து கருணை பண்றார். அதுக்கு ஒரு காரணம் கிடையாது. உயிர்கள் மேல சிவபெருமானுக்கு வந்து கருணை வந்து பொங்குறது, தானா வந்து அனுகிரகம் பண்றார். நம்மளா போய் அவரை வந்து அடைய முடியாது, அவரா வந்து அனுகிரகம் பண்ணாதான் உண்டு. சித்த போக்கு சிவன் போக்கு. அதனால வந்து அவனருளாலே அவன் தாழ் வணங்கி தானே வந்தென்மை தலையளித்து ஆட்கொண்டருளும், ஆட்கொண்டு அருள்பவர், ஆட்கொண்டு திருவருளினால் ஆட்கொண்டு சிவபெருமான் நமக்கு அருள்கின்றார். வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய். அதாவது என்னன்னாக்க வான்வார் கழல், சிவபெருமானுடைய அருள் கழல் தரப்படுகின்ற திருவடி, அதை பாடுறதுக்கு வாய் திறவாய், ஒன்றும் மறுமாற்றம் கூறாது உறங்குகின்றாய். நீ வந்து அந்த புகழ பாடுறதுக்காவது வாய் திறக்கலாம், அதெல்லாம் பண்ணாம இன்னும் தூங்கிட்டே இருக்கின்றாய். ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும், அதாவது ஊன் நான் இவ்வளவு சொல்லியும் நீ வந்து கேட்காம தூங்கிட்டு இருக்காய். அதாவது ஜீவாத்மாவை பார்த்து சிவ சிந்தனைகள் எல்லாம் நம்ம வந்து நம்மளை வந்து பார்த்து சொல்றது. ஜீவாத்மா தான் நம்ம தூங்கிட்டு இருக்கிற நாம் தான் அந்த தோழி மாதிரி தூங்கிட்டு இருக்கோம். அஞ்ஞானத்தினால உறங்கிண்டு சிவபெருமான் மேல பற்று இல்லாம தூங்கிட்டு இருக்கோம் ஜென்ம ஜென்மமா. ஊனே உருகாய், உனக்கு சிவபெருமானோட பேரை சொன்னா கேட்ட மாத்திரத்திலேயே உருகணுமே, அந்த மாதிரி உருகாம தூங்கிட்டு இருக்கேன்னு ஜீவாத்மாவை பத்து சொல்ற மாதிரியான ஒரு உருவகம் தோன்றது. ஊனே உருகாய் உனக்கே உருமமைக்கும், அதாவது உயிர்களோட தன்மை தான் அஞ்ஞானம். அதாவது வந்து ஜீவாத்மாக்கு தான் இந்த மாதிரி ஒரு அஞ்ஞானம் இருக்கு. அதனால இந்த தன்மையெல்லாம் உனக்கே உருமைமக்கும். ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய், எழுந்து வந்து எங்களோடு இறைவனை பாடு. ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல வந்து சிவபெருமானோட பெருமையையும் ஜீவாத்மா வந்து அஞ்ஞானத்துல உறங்கிண்டே இருக்கிற அந்த ஒரு மாயை திரையையும் விளக்குறா. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம். மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளி தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமமெக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.